Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC previous year கொஷின்லேருந்து new syllabus base பண்ணி ஒரு 50 மாதிரி வினாத்தாள் பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 34வது வினாத்தாள். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 33 வினாத்தாள் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள், தென் பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். 50 மாதிரி வினாத்தாள்னு கொடுத்து சேவ் பண்ணி வச்சுருப்பேன். கண்டிப்பாக இந்த 50 மாதிரி வினாத்தாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் புது சிலபஸ்ன்ற ஒரு பயமே இல்லாமல் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து கொஷின் எதனா ரிப்பீட்டட் ஆச்சுனாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மினிமம் வந்து ஒரு 5 to 10 question வரைக்கும் ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள், ஏன்னா அது நான் ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, இப்போ நாம் பார்த்த ஒரு 33 கொஷின் பேப்பர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சென்டென்ஸ், ஒரு சில கொஷின்ஸ்லாம் வந்து ஒரு 4-5 டைம் ரிப்பீட்டட் ஆகிடுச்சு. அப்போ கண்டிப்பாக வந்து வரப்போகிற எக்ஸாமுக்கும் ஒரு மினிமம் ஒரு 5 கொஷின்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 10 கொஷின் வந்து ரிப்பீட்டட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து நான் சொன்ன நீங்கள் ஒரு 2 கொஷின் பேப்பர் 3 கொஷின் பேப்பர் பார்த்துட்டு தான் ரிப்பீட்டட் ஆகணும்னு நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு 50லேருந்து ஒரு 60 கொஷின் பேப்பர், ஓகேங்களா, இதுவே போதுமானது. லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸ் கொஷின் பேப்பர் மட்டும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா போதுமானது, ஓகேங்களா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலில் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1, குரூப் 2, குரூப் 2, தென் குரூப் 4க்கு படிக்கிறவங்க 2025, தென் வந்து படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சில மெட்டீரியல்ஸ்லாம் அதில் இருக்கும். நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம், ஓகேங்களா. தென் வந்து எக்ஸாம் கிட்ட வந்து நம்ம ஃப்ரீ டெஸ்ட்லாம் வந்து யூடியூப்பில் கண்டக்ட் பண்ணுவோம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டெலகிராமில் தான் அப்டேட் பண்ணுவேன். ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அப்டேட் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பார்க்கலாம். சின்னூல் என்ற பெயரை உடைய இலக்கண நூல் நேமிநாதம். சின்னூல் என்ற பெயரை உடைய இலக்கண நூல் நேமிநாதம். அடுத்து புதுநெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார் அப்படின்னா வள்ளலார் வந்து பாரதியாரை போற்றிருக்கார். புதுநெறி கண்ட புலவர் என்று யார் யாரை போற்றினார்னா வள்ளலார் பாரதியாரை போற்றியிருப்பார். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவனவற்றில் தேர்ந்தெடு. வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம். காலம் காட்டும் இடைநிலை பெயரெச்சம் விகுதினே வந்துட்டா நீங்கள் வினைத்தொகை தான் சூஸ் பண்ணணும். அடுத்து வெறி என்பது டேஸ் அளபடை. வெறி என்பது டேஸ் அளபடை, சொல்லிசை அளபடை. வெறி என்பது டேஸ் அளபடை, சொல்லிசை அளபடை. அடுத்து சரியான வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து விடை கொடுத்துட்டாங்க. நம்ம ஆன்சர் கொடுத்ததுக்கு நம்ம கொஷின் வந்து சூஸ் பண்ணணும். தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை தனித்து உண்ணாமை. தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை யாது? அடிப்படை யாது? அடுத்து ஆறாவது வினா, மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுபிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தோர் திருவிக்கா, பேரறிஞர் அண்ணா, ராபி சேதுபிள்ளை, கலைஞர் மு. கருணாநிதி முதலியோர் ஆவர். மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யார்? மேடை பேச்சில் மக்களை ஈர்த்த நால்வர் யார்? எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடி. ஐயோ முள் குத்தி விட்டதே, இது வந்து உணர்ச்சி தொடர். ஐயோ முள் குத்தி விட்டதே உணர்ச்சி தொடர். அடுத்து கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார். செய்வினை, செயபாட்டு வினை, தன்வினை, பிறவினைக்கு உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் வரும், வராமல் பார்த்துக்கோங்க. செய்வினைனா செய்பவரை முன்னிறுத்தும், செயபாட்டு வினைனா செயலை முன்னிறுத்தும். பாரதிதாசன் பாண்டியன் பரிசு பாடினார், இது வந்து செய்வினை. பாண்டியன் பரிசு பாரதிதாசனால் பாடப்பட்டது. இந்த ஆள் இங்கே வந்து பட்டதுன்னு முடிஞ்சாவே அது செயபாட்டு வினை. அடுத்து இன்மையின் இன்னாத தீயதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறட்பாவில் அமைந்த அடிமோனை சொற்களை தேர்ந்தெடுத்து. மோனை, எதுகை, இயைபுனா ஃபஸ்ட்டு நமக்கு என்னன்னு தெரியணும். மோனைனா கொடுத்துருக்கிற சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது, இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் எதுகை, லாஸ்ட்டில் கடைசியில் இது வந்து ஒரே டியூனில் வந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா இயைபுன்னு சொல்லுவாங்க. இன்மையின் இன்மை ரெண்டுத்துலேயுமே ஈ ஃபஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இதில் ஆக்சுவலாக எதுகையுமே இருக்குது. அடிமோனை தான் இங்கே கேட்குறாங்க. இன்மையின் இன்மை. சீர்மோனைனா பக்கத்து பக்கத்தில், ஓகேங்களா? இப்படி வரணும். இப்போ வந்து அடிமோனைனா மேலே இருக்கிற லைனுக்கும் கீழே இருக்கிற லைனுக்கும் செக் பண்ணணும். அடிமோனைனா, சீர்மோனைனா பக்கத்து பக்கத்தில் வரும், ஒரே சென்டென்ஸில் பக்கத்து பக்கத்தில் வரும், ஓகேங்களா? அப்படி வந்துச்சுன்னா அது வந்து சீர்மோனை. இந்த இன்மையின் இன்மையில் மோனையும் இருக்குது, எதுகையும் இருக்குது. இன்மை இங்கேயும் இன்னு இருக்குது, இங்கேயும் இன்னு இருக்குது, எதுகையும் இருக்குது, மோனையும் இருக்குது. அடுத்து சக மக்கள் ஒன்றென்பதுணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் டேஸ் இயைபு அமைந்த சொற்கள் யாது? உணர்வதற்கும் எண்ணமெல்லாம். இதில் இயைபு உணர்வதற்கும் எண்ணமெல்லாம் கடைசியில் ஒரே டியூனில் வருது இல்லை, அதுதான் இயைபுன்னு சொல்லுவாங்க. அடுத்து தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது, பொருத்தமான பொருள் யாது? தீயொழுக்கம் கானல் நீர் போன்றது, இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. தீயொழுக்கம் கானல் நீர் போன்றதுன்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. உவமை தொடரின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு மடை திறந்த வெள்ளம் போல அமைந்தது. அதாவது தெளிவான சீரான பேச்சு. அறிஞர் அண்ணாவின் மேடை பேச்சு எப்படி இருந்தது? தெளிவாகவும் சீராகவும் இருந்தது. பொருந்தா சொல்லை தேர்க. ஓவோதல், படா ஆ, கொடுப்பதும் இதெல்லாமே வந்து சொல்லிசை அளபடை, அதாவது அளபடைகளில் வரும், ஓகேங்களா? சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை அதில் வரும். இந்த விளக்கு என்பது ஒற்றளபடையில் வரும், ஓகேங்களா? அடுத்து மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள். தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம்.
விழுந்தானை தூக்கிவிட்டேன் இத்தொடரில் விழுந்தானை என்பது வினையாளனையும் பெயர். விழுந்தானை தூக்கிவிட்டேன் இத்தொடரில் விழுந்தானை என்பது வினையாளனையும் பெயர். வளர் என்ற வேர் சொல்லின் வினைமுற்றை தேர்க. வளர்த்தார். வளர்த்தல் என்பது தொழிற்பெயர், வளர்ந்து என்பது வினையெச்சம், வளர என்பது பெயரெச்சம். வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. வந்தனன் இச்சொல்லின் வேர்ச்சொல் வா. வந்த பெயரெச்சம், வந்தான் வினைமுற்று, வருவான் எதிர்கால வினைமுற்று. பரப்புமின் இச்சொல்லின் வினையடியை தேர்ந்தெடு. பரப்பு. பரப்புமின் இச்சொல்லின் வினையடி பரப்பு. தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இடப்பெயர்ச்சொல். தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இடப்பெயர்ச்சொல். விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் என்பது காலப்பெயர். விடியலில் துயில் எழுந்தேன். இதில் விடியல் என்பது காலப்பெயர். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் திருவரங்கம். இறைவனுக்கும் ஆண்டாளுக்கும் திருமணம் ஆன இடம் திருவரங்கம். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர் அவர்கள். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் சம்பந்தர் அவர்கள். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். தமிழ் இலக்கியத்தில் முதன் முதலாக தாலாட்டு பாடியவர் பெரியாழ்வார். அடுத்து நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டி காட்டிய இலக்கண நூல் தொல்காப்பியம். நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை வாய்மொழி, பண்ணத்தி, பிசி, முதுசொல், அங்கதம் என்று சுட்டி காட்டிய இலக்கண நூல் தொல்காப்பியம். சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையை பாடிய புலவர் அழகிய சொக்கநாத பிள்ளை. சிவனுக்கும் வாழைப்பழத்துக்கும் சிலேடையாக பாடிய புலவர் அழகிய சொக்கநாத பிள்ளை. தமிழின் முதல் பாவடிவ நூல் மனோன்மணியம். தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் மனோன்மணியம். இது பொறுப்பதில்லை நம்பி எரிதழல் கொண்டு வா. இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா. கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் என பாரதியின் பாஞ்சாலி சபதத்தில் கூறுபவன் வீமன். இது பொறுப்பதில்லை தம்பி எரிதழல் கொண்டு வா. கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம். சரியான இணையை தேர்க. நவ்வினா மான். நவ்வினா மான். புனல்னா நீர் வரணும். எங்கே மேகம்னு கொடுத்துருக்காங்க. முகில்னா மேகம், உகுதல்னா இங்கே இல்லை எதுவுமே. ஓகேங்களா? வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் தூது. வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் தூது. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேரநாடு. நச்சிலைவேல் கோக்கோதை நாடு என்று குறிப்பிடப்படும் நாடு சேரநாடு. குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? முதலாயிரம். குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தொகுப்பில் உள்ளது? முதலாயிரத்தில் உள்ளது. அருண்மொழி தேவர் என்ற இப்பெயரை உடையவர் சேக்கிழார். அருண்மொழி தேவர் என்ற இப்பெயரை உடையவர் சேக்கிழார்.
ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்நல் தீன் எனுஞ் செல்வமே பழந்த சேணகர். இதில் தீன் என்பதின் பொருள் என்ன? மார்க்கம். தீன் எனும் செல்வமே பழுத்த சேணகர். இதில் தீன் என்பதன் பொருள் மார்க்கம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்ற மூன்று காண்டங்களும் இடம்பெற்றுள்ள நூல் திருவிளையாடற் புராணம். கோவலன் தன் தீது இலன் என்று யாரை குறிப்பிடுகிறான்? மாதவியை. கோவலன் தன் தீது இலள் என்று யாரை குறிப்பிடுகிறாள்? மாதவியை. அடுத்து உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்றுள்ள நூல் இளங்கோவடிகள் இயற்றிய நூல். உரைப்பாட்டு மடை எனும் தமிழ் உரைநடை பகுதி இடம்பெற்ற நூலை எழுதியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தில் தான் இந்த உரைநடை பகுதி இடம்பெற்றிருக்கும். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை காட்டுகிறது? அறம். உலக உயிர்களுக்கு உண்டியும் உடையும் உறையுளும் கொடுப்பது எதுவென மணிமேகலை காட்டுகிறது? அறம். சரியான இணையை தெரிவு செய்க. நொடைனா விலை. நொடைனா விலை. பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் பரிபாடல். பேரண்ட தோற்றம் குறித்த அறிவியல் செய்தியினை குறிப்பிடும் சங்க இலக்கியம் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். சங்க இலக்கிய நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. 10 பாட்டில் குறைந்த அடிகளை உடைய நூல் முல்லைப்பாட்டு. கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும் கங்கை படலம். கம்பராமாயணத்தின் குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும்னா கங்கை படலம். கம்பன் இசைந்த கவியெல்லாம் நான் என்ற பெருமைப்படுபவர் பாரதியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் பாரதியார். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் சுந்தரகாண்டம். கம்பராமாயணத்தில் அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் சுந்தரகாண்டம். ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? 17 கீழ்கணக்கு நூல் வகையை சேர்ந்தது. ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? 17 கீழ்கணக்கு நூல்கள். மருத்துவ பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. மருத்துவ பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. மன்னருக்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மூதுரை. மன்னருக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என குறிப்பிடும் நூல் மூதுரை. திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். பெரியாரை பேணி தமரா கொளல். இதில் தமர் என்பதன் பொருள் துணை. பெரியாரை பேணி தமரா கொளல், தமர் என்பது பொருள் துணை. கிடைத்தற்கரிய பேறுகளில் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணை கொளல். கிடைத்தற்கரிய பேறுகளில் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது பெரியாரை துணை கொளல். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் நூலகம் திருவனந்தபுரம் நடுவண் நூலகம். வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளுக்கு அடுத்த இடம் புத்தக சாலைக்கு தரப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அறிஞர் அண்ணா. சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் ராமலிங்க அடிகள். சமரச சன்மார்க்க நெறிகளை வகுத்தவர் ராமலிங்க அடிகள். அடுத்து மூலிகை நோய் அறிந்து பொருத்துக. ஆவாரம் சர்க்கரை நோய், வாழைப்பூ வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் மூட்டு வலி. ஆவாரம் பூ சர்க்கரை நோய்க்கு யூஸ் பண்ணுவாங்க. வாழைப்பூ வயிற்றுப்புண், வல்லாரை நினைவாற்றல், முடக்கத்தான் மூட்டு வலி. பல்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புது கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் அப்துல் ரஹ்மான். பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தையில் தொழிலாளர் நிலையினை தனது புது கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள். முசிறி துறைமுக பட்டினத்தில் பந்தர் என்று பெயரிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடம். முசிறி துறைமுக பட்டினத்தில் பந்தர் என்று குறிப்பிடப்பட்ட இடம் அரேபியர் வணிகம் செய்த இடம். தோவாளை அப்படின்னா பூச்சந்தை. அய்யலூர் தோவாளையில் பூச்சந்தை நடக்கும். அய்யலூரில் ஆட்டுச்சந்தை, ஈரோடில் ஜவுளி சந்தை, நாகப்பட்டினத்தில் மீன் சந்தை. தோவாளையில் பூச்சந்தை, அய்யலூரில் ஆட்டுச்சந்தை, ஈரோடில் ஜவுளி சந்தை, நாகப்பட்டினத்தில் மீன் சந்தை நடக்கும். மூவலூர் ராமாமிர்தம் வாழ்ந்த காலம் 1883 to 1962. Moovalur Ramamirtham வாழ்ந்த காலம் 1883 to 1962. சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என பாடியவர் பாரதியார். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். தமிழில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முள் தோன்றி மூத்த குடி என கூறும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. கண் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடி என குறிப்பிடும் நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகமாக கட்டப்படும் பகுதி மயிலாப்பூர். கிபி 2ஆம் நூற்றாண்டில் தாலமி என்பவரால் மல்லியர்பா எனும் துறைமுகம் கட்டப்படும் பகுதி மயிலாப்பூர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்னும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் சட்டமேதை அம்பேத்கர். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் எனும் ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் அம்பேத்கர் அவர்கள். மனைக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என கூறியவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் என்ற அரேபிய மொழி சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்பது மீனிங். அடுத்து வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டை சார்ந்தவர். G U Pope England, Caldwell Ireland, Ziegenbalg German. Veeramamunivar Italy நாட்டை சார்ந்தவர். ஜியு போப் இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். Caldwell Ireland, Ziegenbalg German. கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். முதன் முதலில் 5ஆம் பிராயத்தில் வித்யா பியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். மேற்கண்ட வரிசையில் வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. வித்யாபியாசம் என்பது கல்வி பயிற்சி. அடுத்து தேப்போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி சொல்வது எனும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். இரண்டுமே சரி. திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். திராவிட சாஸ்திரி என்று போற்றப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். சரியான விடையை மொழியுடன் பொருத்துக. வட்டார மொழி இருக்குது, கிளை மொழி கன்னடம் தெலுங்கு, எழுத்து மொழி நாளேடுகள், பேச்சு மொழி உணர்ச்சி மொழி. வட்டார மொழி வந்து இருக்குது, கிளை மொழி வந்து கன்னடம் தெலுங்கு, எழுத்து மொழி வந்து நாளேடுகளில் யூஸ் பண்ணுறாங்க, பேச்சு மொழி வந்து ஒரு உணர்ச்சி மொழி, நம்மளோட எக்ஸ்பிரஷன் வெளிப்படுத்தலாம். தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசையில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வீரமாமுனிவர். அதுவே ரிப்பீட்டாக இருக்குது. மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். மேடை காட்சி திரைகளை பற்றியும் நாடக அரங்கின் அமைப்பு பற்றியும் கூறும் நூல் சிலப்பதிகாரம். மீசக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் ப. வண்ணன். மீசக்கார பூனை என்ற நூலின் ஆசிரியர் ப. வண்ணன். மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் மங்கையர்க்கரசியின் காதல் என்ற சிறுகதை தொகுப்பில் இடம் பெற்றுள்ள சிறுகதைகளில் தமிழின் முதல் சிறுகதை என போற்றப்படும் சிறுகதை குளத்தங்கரை அரசமரம். குளத்தங்கரை அரசமரம். பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் தண்டி அலங்காரம். பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் தொடர்பான இலக்கணம் கூறும் நூல் தண்டி அலங்காரம். கீழ்கண்ட செய்திகளில் கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி பற்றிய சரியான செய்தியை எழுதுக. 2 3 மட்டும் கரெக்டு. கலைஞாயிறு நா. முத்துசாமி நாடகக் கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என சொன்னார். நா. முத்துசாமி தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியிருக்கார். ஓகேங்களா? புலியாட்டம் அவரோட தொடர்பானது இல்லை. இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்த மாநிலம் மேற்கு வங்கம். இந்திரா காந்தி படித்த விஸ்வபாரதி கல்லூரி அமைந்த மாநிலம் மேற்கு வங்கம். நாளும் கிழமையும் நலிந்தோருக்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமைக்கு குரல் கொடுத்தவர் கந்தர்வன். நாளும் கிழமையும் நலிந்தோருக்கில்லை, ஞாயிற்றுக்கிழமையும் பெண்களுக்கில்லை என்று பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தவர் கந்தர்வன் அவர்கள். தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசனின் காவியம் பூங்கொடி. தமிழக அரசின் பரிசை பெற்ற முடியரசின் காவியம் பூங்கொடி. நதி வெள்ளம் காய்ந்துவிட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்துவிட்டால் நதி செய்த குற்றமில்லை என்று திரையிசை பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். எது உம்மை தொகை? அண்ணன் தம்பி. எது உம்மை தொகை? அண்ணன் தம்பி. அண்ணனும் தம்பியும் அப்படின்னு வந்திருந்தா அது எண்ணும்மை. உம் வெளிப்படையாக வந்தால் அது எண்ணுமை. செல்வி செய்தாள் என்பதன் பிறவினை செல்வி செய்வித்தாள்.
செல்வி செய்தாள் என்பது தன்வினை, செய்வித்தாள் என்பது பிறவினை. பெயருக்கு ஏற்ற வினை மரபினை தேர்ந்தெடு. செய்யுள் இயற்றினான். செய்யுள் இயற்றினான். சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். அவன் சிவப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் நேரு. பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று புகழ்ந்துரைத்தவர் நேரு. எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர் உறவு. எவருடன் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார் வள்ளலார்? உள்ளொன்று வைத்து புறம் என்று பேசுபவர் உறவு. இன்சொல் என்பதன் எதிர்சொல் வன்சொல். இன்சொல் என்பதன் எதிர்சொல் வன்சொல். நண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும். இதில் நயமில என்பதன் பொருத்தமான எதிர்ச்சொல் நன்மை. நயமில செல்வார்க்கும். இதில் நயமில என்பதன் எதிர்ச்சொல் நன்மை. அம்மானை பற்றி தவறான ஒன்றை தேர்வு செய்க. அம்மானை விளையாட்டு 10 பேர் இணைந்து விளையாடுவது. ஆண்களுக்கும் உண்டு பெண்களுக்கும். ஆண்கள் என்பது பெண்கள் விளையாடும் வீட்டு. அம்மானை விளையாட்டை 10 பேர் இணைந்து விளையாடுவர். ஓகேங்களா? அம்மானை விளையாட்டை வந்து 10 பேர் இணைந்து விளையாடுவாங்க. இதில் ஆண்கள் விளையாடுவாங்களா பெண்கள் விளையாடுவாங்களான்ற டவுட் இருக்கும். பெண்கள் விளையாடுவாங்க மேக்சிமம். ஓகேங்களா? அடுத்து கீழுள்ளவற்றில் பொருந்தா சொல்லை தேர்ந்தெடுக்கவும். செம்மை, பசுமை, கருமை. இது எல்லாமே வந்து நிறங்கள் பேஸ் பண்ணியிருக்கு. எளிமை வந்து பார்த்திங்கன்னா நிறங்கள் பேஸ் பண்ணி இல்லை. அடுத்து ப்ரொஃபோசல் என்ற அலுவலக கலை சொற்களுக்குரிய தமிழாக்கம் கருத்துரு. அடுத்து அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் என்பதன் பொருத்தமான தமிழ் மொழிபெயர்ப்பு புதைச்சாக்கடை. அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் புதைச்சாக்கடை. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடு. கரீனா யானை, சின்னரி வந்தால் யானை, பெரியரி வந்தால் காய்கறி. பொருத்தமான இணை தேர்ந்தெடுக்க. கூலம்னா தானியம். கூலம்னா தானியம். அடுத்து தே என்பதன் பொருள் கடவுள். தே என்பதன் பொருள் கடவுள். பூமி என்னும் பொருள் ஓர் எழுத்து ஒரு மொழியை குறிக்கும் சொல் வந்து கூ. கூனா வந்து பூமியை குறிக்கும் சொல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை தேர்ந்தெடு. கலர் நிலம் இல்லாத கல்வி பெண்கள். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள்னு திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்காரு. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் போன்றவர்கள். முறையான சொற்றொடரை கண்டறிக. விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் ரா. இளங்குமரனார் அவர்கள். இதில் வந்து சொற்கள் மாற்றி மாற்றி கொடுத்துருவாங்க, நாம் ஒழுங்காக ஃபார்ம் பண்ணி எழுதணும். பங்கர் நினைவு அறக்கட்டளை சொற்பொழிவு என்ற தலைப்பில் இலங்கை யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தியவர் தனிநாயகம். தனிநாயகம். சரியான அகரவரிசையை தேர்ந்தெடு. உழவு, ஏர், மண், மாடு. ஓகேங்களா? ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் உயிரெழுத்து, செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் உயிர்மெய் எழுத்து. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாலிட்டிக்கும் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் போயிட்டுருக்கு, தமிழுக்கு போயிட்டுருக்கு, அடுத்து ஹிஸ்ட்ரி கிளாஸ் போயிட்டுருக்கு. ஹிஸ்ட்ரி முடிஞ்சோடனே ப்ரீவியஸ் இயர் கொஷின் ஹிஸ்ட்ரிக்கும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். எல்லா யூனிட்ஸ்க்கும் வந்து நம்ம சேனல் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணி ப்ரைஸ் கேட்டுட்டு கெட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.